ஷிருடி வாசனே சாயிராம், உந்தன் சரிதம் சந்தோஷம் சாயிராம்.
ஷிரடி வாசனே சாயிராம், உந்தன் சரிதம் சந்தோஷம் சாயிராம்.
துவாரகமாயி தேவ தேவனே அபயதாயகன் சாயிராம். ஆரத்தி எழும் ஜோதினி அவதார புருஷனே சாயிராம். ஆரத்தி எழும் ஜோதினி அவதார புருஷனே சாயிராம். சாது மனோகர சந்த மகேஸ்வர சத்குரு எங்கள் சாயிராம்.
ஷிரடி வாசனே சாயிராம், உந்தன் சரிதம் சந்தோஷம் சாயிராம்.
துவாரகமாயி தேவ தேவனே அபயதாயகன் சாயிராம். வேம்பு இனித்ததும் வேதம் தழைத்தது உந்தன் ஷீரடி சாயிராம்.
வேம்பு இனித்ததும் வேதம் தழைத்ததும் உந்தன் ஷீரடி சாயிராம்.
காந்தமாயம்மை கவர்ந்த ஷீரடி சாந்த தெய்வமே சாயிராம். சத்யரூபனே சாட்சி தேவனே சத்ருநாசனே சாயிராம். சத்யரூபனே சாட்சி தேவனே சத்ருநாசனே சாயிராம். சாது மனோகர சந்த மகேஸ்வர சத்குரு எங்கள் சாயிராம்.
ஷிரடி வாசனே சாயிராம், உந்தன் சரிதம் சந்தோஷம் சாயிராம்.
துவாரகமாயி தேவ தேவனே அபயதாயகன் சாயிராம். துணியில் வளர்வதும் துணிவை தருவதும் உனது கருணையே சாயிராம்.
துணியில் வளர்வதும் துணிவை தருவதும் உனது கருணையே சாயிராம்.
தேனின் சுவையிலும் தென்றல் சுகத்திலும் தோன்றும் நாதனே சாயிராம். தான பிரியனே தர்மரூபனே தத்தாத்ரேயனே சாயிராம். தான பிரியனே தர்மரூபனே தத்தாத்ரேயனே சாயிராம். சாது மனோகர சந்த மகேஸ்வர சத்குரு எங்கள் சாயிராம்.
ஷிரடி வாசனே சாயிராம், உந்தன் சரிதம் சந்தோஷம் சாயிராம்.
துவாரகமாயி தேவதேவனே அபயதாயகன் சாயிராம்.
எதுவுமே பேச. Okay, very good.
உதியின் மனத்திலும் விதியின் எழுத்திலும் உனது மகிமையே சாயிராம்.
புவியின் மனத்திலும் விதியின் எழுத்திலும் உனது மகிமையே சாயிராம்.
சூரிய கதிரிலும் சூழில் கருவிலும் சூழும் நாதனே சாயிராம்.
ஓய் சோட்டே, என்ன பாக்குறீங்க?
சரத் எப்படியா புடிச்சிக்கிட்டா பாரு.
புது தாத்தாவா? பழைய தாத்தா வேற.
விவரமானவா
அவங்க தாத்தா ரெண்டு பேர் இருக்காங்களா? ரெண்டு சைடு தாத்தா இல்லையா? சரி, நான் ஒருத்தர் வந்துட்டேன் இப்போ. அதுக்கு பதில் நான் ரீப்ளேஸ் பண்றேன். இனிமே இங்க வந்து விளையாடுங்க, சரிங்களா? சொல்லுங்க, என்ன பாக்குறீங்க? பேசுங்க, ஏதாவது பேசுங்க, பேசுங்க, பேசுங்கப்பா, பேசுங்க.
பேச ட்ரை பண்றா.
என்ன பேச போறீங்க? நிறைய பேசுவீங்க. உங்ககிட்ட யாராலையும் அப்புறம் பேச முடியாது, அந்த மாதிரி பேசுவீங்க, அப்படிதானே? சத்தமா பேசுவீங்க. அம்மா, அப்பா, தாத்தா, சாய் தாத்தா, சாயி எல்லாம் சொல்லுவீங்க, அப்படிதானே? நல்லா.
அகத்தில் இருப்பதும் புறத்தில் இருப்பதும் உனது உருவமே சாயிராம்.
சரி,
கீதை மொழியிலும் குரான் வடிவிலும் வாழும் நாதனே சாயிராம். பக்கீரூபனே பத்ரிநாதனே பண்டரிபுரனே சாயிராம். பக்கீரூபனே பத்ரிநாதனே பண்டரிபுரனே சாயிராம். சாது மனோகர சந்த மகேஸ்வர சத்குரு எங்கள் சாயிராம்.
ஷிரடி வாசனே சாயிராம், உந்தன் சரிதம் சந்தோஷம்
ஓம் சாய்ராம்.
துவாரகமாயி தேவ.
எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாவுடைய பேரருளாலே இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் என்பது உறுதி, நிச்சயம். இந்த குழந்தை பேர் வந்து இனியா அப்படின்னு பேரு. இந்த குழந்தை வந்து 838, இன்னும் ரெண்டு நம்பர் போடல. இந்த குழந்தை 838வது குழந்தையாக பாபாவுடைய அருளால் இங்கே மலர்ந்திருக்கிறது. இந்த குழந்தை பெண் குழந்தை, பெயர் இனியா, இனியா அப்படிங்கிற பேரு. இந்த குழந்தைக்கு துலாபாரம். துலாபாரம் அப்படின்னா துளி அளவு கூட பாரம் இருக்கக்கூடாது. மனசுலயும் சரி, வீட்லயும் சரி, அல்லது எந்த விதமான துன்பம் இல்லாம இருக்கிறது தான் துலாபாரம். துன்பம் அப்படிங்கிற பாரம் இருக்கக்கூடாது, அதனால துலாபாரம். இங்க நம்ம வந்து குழந்தைய எடைக்கு எடை ஏதாவது போடுறோம், பிறந்தா ஆரோக்கியமா இருந்தா, அல்லது குழந்தைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அது மாதிரி வேண்டிப்பாங்க. இந்த குழந்தை பிறந்தா நீங்க வந்து எடைக்கு எடை என்ன போடுறதா வேண்டிக்கிட்டீங்க? தங்கம் போடுறதா வேண்டிக்கிட்டாங்க. இப்போ தங்கம் வந்து விலை குறைச்சலா இருக்குது. தங்கம் விலை மதிப்பு குறைச்சலா இருக்கு. அந்த தங்கத்தோட இந்த தங்கம் வந்து விலை ஜாஸ்தி. தங்கம் பேசுமா? பேசாது. தங்கம் விளையாடுமா? விளையாடாது. தங்கத்துக்கு உயிர் இருக்கா? இருக்காது. எவ்வளவுதான் விலை ஜாஸ்தியா இருந்தாலும், என்னதான் சுத்த தங்கமா இருந்தாலும் அந்த தங்கத்துக்கு மதிப்பே இல்லை. இந்த தங்கத்துக்கு அது ஈடே இல்லை. அந்த தங்கத்துக்கு உயிர் இல்லை, இந்த தங்கத்துக்கு உயிர் இருக்கு. சோ இந்த தங்கத்துக்கு இடையா இனிப்பான இந்த தங்கம் வந்து வாழ்க்கை முழுக்கும் அன்பா, நல்ல வெற்றிகரமா, இனிமையான வாழ்க்கை கிடைக்கிறதுக்காக இந்த பிள்ளைக்கு எடைக்கு எடை வெல்லம் போடுறதா அந்த பெற்றோர்கள் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. உங்க அப்பா பேர் என்ன? கார்த்திக். கார்த்திக். அப்பா பேர் கார்த்திக் இங்க வந்திருக்காரு. அம்மா
வைஷ்ணவி.
வைஷ்ணவி. அம்மா பேர் வைஷ்ணவி. பாட்டி மாதேஸ்வரி.
மாதேஸ்வரி.
சேலத்திலிருந்து இங்க வந்திருக்காங்க. இப்போ அவங்க எடைக்கு எடை இந்த பிள்ளைக்கு வெல்லம் அப்பாவுக்கு தர்றாங்க. நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓம் சாய்ராம்.